Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய தலைவாசல் உச்சத்தில் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதிலை தான் இந்த பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். சரி, மனிதனுக்கு எப்படி மூளை மிக அவசியமோ அதே போல் ஒரு வீட்டின் தலைவாசல் அப்படிங்கிறது மிகவும் அவசியமான ஒன்று தான். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்கிற நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு இந்த இடங்களுக்கெல்லாம் 1, 2, 4, 6, 8 இத்தனை எண்ணிக்கையில தான் தலைவாசல் அப்படிங்கிறத அமைச்சுக்க முடியும். சரி, இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒவ்வொரு திசைக்கு ஏற்ப, அதாவது உங்களுடைய தலைவாசல் அப்படிங்கிறது ஒவ்வொரு திசைக்கு ஏற்ப ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த வடக்கு திசை. வடக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, வடக்கு திசையில் கிழக்க ஒட்டி தான் தலைவாசல் அப்படிங்கிறது அமைக்க வேண்டும். அடுத்ததாக கிழக்கு. கிழக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் அப்படிங்கிறது கிழக்கு திசையில வடக்க ஒட்டி தான் அமைக்க வேண்டும். அடுத்ததாக தெற்கு. இந்த தெற்கு பார்த்த கட்டிடத்திற்கு தலைவாசல் எங்கு அமைப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, தெற்கு திசையில கிழக்க ஒட்டி தான் தலைவாசல் அப்படிங்கிறத நீங்க அமைக்கணும். அடுத்ததாக மேற்கு. மேற்கு பார்த்த கட்டிடத்திற்கு தலைவாசல் அப்படிங்கிறது மேற்கு திசையில் வடக்கு ஒட்டி தான் தலைவாசல் அப்படிங்கிறது அமைக்க வேண்டும். இப்போ இருக்கிற மக்கள் பார்த்தோம்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம் ஆகட்டும், டாய்லெட் ஆகட்டும், ஒரு ஸ்டடி ரூம் ஆகட்டும், அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப கட்டிக்கிறீங்க. ஸோ அதுலேயுமே சரி, வாஸ்து அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் தான் அந்த பஞ்சபூதத்தின் ஆதிக்கம், அதனுடைய சக்தி எல்லாமே நமக்கு சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு வீட்டுக்குமே வாஸ்து அப்படிங்கிறது நிச்சயம் தேவை. உங்களுக்கு வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் தேவைன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு வாஸ்து கன்சல்டேஷன் பார்த்து கொள்ளலாம். ஆன்லைனில் தான் வாஸ்து கன்சல்டேஷனும் பார்த்துட்ருக்கோம். வீட்டின் மேப் அல்லது வீட்டினுடைய வீடியோ எடுத்து அனுப்பினாலே போதுமானது. ஸோ இப்போ வாஸ்துக்கு அப்பாற்பட்டு பார்த்தோம்னா, தென்மேற்கு மூலையில் படிக்கட்டு அமைச்சிருக்கிறது, அல்லது படிக்கட்டு கீழே கழிவறை அமைச்சிருக்கிறது, வடகிழக்கில் ஒரு பில்லர் போட்டு ஒரு படிக்கட்டு அமைக்கிறது, இது எல்லாமே கெடு பலன்களை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வாஸ்துவை மீறாமல் நீங்கள் வாஸ்து அடிப்படையிலேயே ஒரு வீடை கட்டி முடிச்சிங்கன்னா தான் உங்களால் நல்ல ஒரு சுப வாழ்க்கை அப்படிங்கிறத நடத்தி கொண்டு போக முடியும். முன்னேற்றமும் சரி, வளர்ச்சியும் சரி, ஒரு தொழில் நிறுவனத்துக்கும் அவசியம், அதே போல தங்கக்கூடிய வீட்டிற்கும் மிகவும் அவசியம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.